எண்ணெய் தேய்த்து குளித்த பின்பு தெரியாமல் கூட இதை செய்து விடாதீர்கள். எண்ணெய் தேய்த்து குளித்த பின்பு ஆண் பெண் செய்யக்கூடாத விஷயங்கள். உடலை எப்போதும் குளிர்ச்சியாக சரியான சீதோஷ நிலையில் வைத்திருக்க வேண்டும். உஷ்ணம் அதிகரித்தால் உள்ளுறுப்புகள் பாதிக்கப்படுவது மட்டுமின்றி ஆரோக்கிய பிரச்சனையும் அதிகமாக தலை தூக்க ஆரம்பிக்கும். உடலின் உள்ளேயும் உடலின் வெளியேயும் ஒரே உஷ்ணம் இருக்க வேண்டும். பெண்கள் பொதுவாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் தலையில் நல்லெண்ணெய் வைத்து பின் தலையை சீயக்காய் போட்டு அலசினால் தலைமுடி பிரச்சனையும் சரும பிரச்சனையும் உடல் உஷ்ண பிரச்சனையும் தீரும். ஆண்களை பொறுத்தவரை புதன்கிழமையும் சனிக்கிழமையும் தலைக்கு நல்லெண்ணெய் வைத்து குளிப்பது உடல் உஷ்ணத்தை குறைக்கும். இன்று பெரும்பாலானோர் அமர்ந்த இடத்திலேயே அதிக நேரம் வேலை செய்து கொண்டிருக்கின்றனர். இப்படி ஒரு இடத்தில் அமர்ந்து நாள் முழுவதும் வேலை செய்பவர்கள் கட்டாயம் இதுபோல் வாரம் இருமுறை தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளித்து வந்தால் கண் தொடர்பான பிரச்சனைகள் வராது. அதுபோல சாதாரண நாட்களில் பெண்கள் தலைக்கு எண்ணெய் தேய்த்த பின்பு பின்னி கொண்டு விட வேண்டும். அதற்கு பதிலாக தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் வீட்டில் தரித்திரம் ஏற்படும், செல்வ வளம் குறையும், மகாலட்சுமியானவர் வெளியேறிவிடுவார் என்பது ஐதீகம். அது மட்டுமல்லாமல் நீங்கள் தலைக்கு குளிக்க செல்லும் முன்பு தலைக்கு எண்ணெய் வைத்திருந்தால் அந்த சமயத்தில் வீட்டில் இருக்கும் யாரையும் வழி அனுப்பக்கூடாது. குடும்பத்திலிருந்து யாராவது வெளியில் புறப்படும் பொழுது தலையில் எண்ணெய் வைத்துக்கொண்டு நிற்கக்கூடாது. இதனால் கெட்ட சகுனங்கள் உண்டாக வாய்ப்புகள் உண்டு. எனவே இவற்றை தவிர்ப்பது நல்லது. மேலும் குடும்பத்தில் இருக்கும் யாராவது ஒருவர் வெளியூருக்கு புறப்படுகிறார்கள் என்றால் அன்றைய நாளும் பெண்கள் எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிக்கக்கூடாது. ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு குடும்பத்தினர் செல்லும் பொழுது இது போன்ற காரியங்களை கூடுமானவரை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக கணவன் வெளியூர் செல்லும் பொழுது மனைவி தலைக்கு எண்ணெய் தேய்த்து தலை முழுகக்கூடாது. இது ஆன்மீக ரீதியாக அபசகுணமாக கருதப்படும். அதுபோல் தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கப் போகிறீர்கள் என்றால் அந்த எண்ணெய் தலையுடன் வீட்டு வாசலில் நிற்கக்கூடாது. நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.